இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் நல்லா ஒரு த்ரீ டி கொடுப்போம், டெய்லி நல்லா ஒரு வின்னிங் கொடுப்போன்ட்டு. உடம்பு முடியாதனால வீடியோ லேட்டாக தான் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோ அறுபத்தெட்டு ஃபுல்லாக மேட்ச் பண்ணியிருந்தோம். எல்லா இடத்துலையும் எட்நூத்தாறு ஜீரோ அறுபத்தெட்டு அந்த மாதிரி மேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ ஏ போர்டில் ஜீரோவும் சி போர்டில் எட்டாம் நம்பர் நமக்கு வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டுன்னு எடுத்து கொடுத்துருந்தோம். தொண்ணூத்தெட்டு பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி ஜீரோ அறுபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஆல் போர்டில் ஜீரோ வரும்னு சொல்லியிருந்தேன். அது கூட எட்டாம் நம்பர் வரும்னு தெளிவாக சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், மிஷின் நம்பர் வந்தப்பறம் நான் எடுத்து கொடுத்தது. ஸோ எட்டாம் நம்பர் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு பிசி வந்து நம்ம டேரெக்டாக வின் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஜீரோ எட்டு பேட்டர்னில் தான் நான் மிஷின் நம்பர்லேயும் கொடுத்துருந்தேன், வீடியோலையும் கொடுத்துருந்தேன், சரிங்களா? வீடியோ பார்த்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் நான் வீடியோவில் என்ன நான் ஷேர் பண்ணேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன், பாருங்கள். வீடியோவில் சொன்னது நம்ம போர்டு மட்டும் தான் எடுத்து தனியாக எடுத்து கொடுத்துருந்தோம், சிம்பிளாக எடுத்து கொடுத்துருந்தோம். ஏ போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். அங்கே வந்து ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறப்ப இன்றைக்கி ஜீரோ கன்ஃபார்மாக வருது, அது கூட எட்டாம் நம்பர் இந்த மாதிரி நம்பர் தான் சேர்ந்து வருதுன்னு சொல்லி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருந்தேன். ஆல் போர்டு வச்சு நிறைய பேர் அதை வின் பண்ணியிருக்காங்க ஜீரோ எட்டு, சரிங்களா? ஸோ வெற்றி பெற்ற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அது மட்டும் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், ஒன்பது பேரில் ஒன்று வருதுங்க. அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் ஜீரோ ஒன்பது ஒன்பது ஜீரோ கம்பல்சரியாக போடுங்கன்னு சொல்லியிருந்தேன் நான். அதுவும் மாதம் நம்ம கிட் பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? நம்ம வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ டியை விட்டுட்டோம். பட் ஆனால் எல்லா போர்டும் பக்காவாக மேட்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும், சரிங்களா? நான் திரும்ப சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் வச்சு எல்லாமே வின் பண்ண எல்லாத்துக்குமே வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். திரும்ப சொல்கிற இன்னொரு ஒரு விஷயம்னா, நம்ம டெய்லி ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம். அதனால் வந்து என் சேனலில் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நல்லா வின்னிங் கொடுக்குறேன். இன்றைக்கி வெற்றி பெற்ற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.